Hello guys, welcome to 30 days English speaking challenge. So இன்னைக்கான கொஸ்டின் பாருங்க. He went to Chennai 4 years dash before or ago. இது ரெண்டுல என்ன வரணும்? ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கான்செப்ட். ஸோ அகோ அப்படின்னா என்னன்னா, இப்போ ப்ரெசண்ட்டாக ஒரு கண்டிஷனில் இருக்கேன், இப்போ ப்ரெசன்ட் குறிக்கிறேன். இந்த ப்ரெசண்ட்டையும் பாஸ்ட்ல ஏதோ ஒரு பாயிண்ட்டையும் நான் கனெக்ட் பண்றேன் அப்படின்னா அங்க அகோ யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா பாருங்க, ப்ரெசன்ட் இருக்கு, இப்போத்துல இருந்து 3 வருஷத்திற்கு முன்னாடி நான் கிராஜுவேட் ஆனேன். ஓகே, அப்போ இந்த பிரசன்ட்டையும் பாஸ்ட்ல ஏதோ ஒரு பாயிண்ட்டையும் குறிச்சு பேசுறோம் அப்படின்னா அங்க அகோ யூஸ் பண்ணணும். So I graduated from the college 3 years ago. So இப்போல இருந்து முன்னாடி என்ன பாயிண்ட் ஆஃப் டைமை நான் குறிச்சாலும் அங்க அகோ யூஸ் பண்ணுவேன். இதே இது இங்க பாருங்களே, இந்த பிரசன்ட் அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, பாஸ்ட்ல நடந்த. இப்ப பிரசன்ட் இருக்கு அப்படின்னா பாஸ்ட்ல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அந்த இன்சிடென்ட்டையும் அதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டையும் கனெக்ட் பண்ணி பேசுறப்போ பிஃபோர் யூஸ் பண்ணுவேன். இப்ப நல்லா பாருங்க, இது பிரசன்ட். பாஸ்ட்ல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னென்ன இன்சிடென்ட் பார்ப்போம். I met my boyfriend 2 weeks before I graduated. அப்போ ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஆனது ஒரு பாஸ்ட்ல நடந்த இன்சிடென்ட், அதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ணது ஒரு இன்சிடென்ட். அப்ப பாஸ்ட்ல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்றத கோட் பண்றோம் அப்படின்னா பிஃபோரும். ஸோ இங்க அகோ அப்படின்னா ப்ரெசன்ட்டையும் பாஸ்ட்ல இருக்கிற ஒரு டைமையும் டினோட் பண்றப்ப, பாஸ்ட்ல இருக்கிற ஒரு டைமை நான் மென்ஷன் பண்றப்போ அகோவும் யூஸ் பண்ணுவேன். புரிஞ்சுதா? Understood? Yes, that's it. அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்க ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. I started teaching 5 years என்ன வரணும்? எஸ், இப்போ ப்ரெசன்ட்ல இருந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னோட டீச்சிங்கை ஆரம்பித்தேன். அப்போ ப்ரெசன்ட்டையும் பாஸ்டையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இங்கே என்ன வரணும்? எஸ், அகோ. அண்ட் அதே மாதிரி she went to the party 10 minutes. Yes, ப்ரெசன்ட்டையும் பாஸ்டையும். அப்போ ப்ரெசன்ட்ல இருந்து ஒரு பாஸ்ட் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ago, 10 minutes ago, right? So இது எல்லாத்துலேயுமே பாருங்களே, அந்த டைம் பீரியட்க்கு முன்னாடி அகோ யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது 5 years ago, 5 இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்ப இப்போத்துல இருந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி we didn't have internet, internet இல்ல எங்க கிட்ட. ஓகே, அண்ட் அதே மாதிரி இங்க பாருங்க, I met him dash I started working. அப்ப இங்க பாருங்க, ப்ரெசன்ட், பாஸ்ட்ல ரெண்டு இன்சிடென்ட். ஓகே, ஸோ நான் ஒர்க் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவனை மீட் பண்ணேன். அப்ப இங்க ஒர்க் பண்றதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கு முன்னாடி அவங்கள மீட் பண்ணியிருக்கேன். அப்போ இங்க before, I met him before, இங்க met, I met him before I started working. And அதே மாதிரி I finished my homework before playing. Before இங்கே கொடுத்துட்டேன். Before playing, நான் விளையாடுறதுன்றது பாஸ்ட்ல நடந்த ஒரு இன்சிடென்ட். அந்த விளையாடுறதுன்ற இன்சிடென்ட்டுக்கு முன்னாடியே ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன். ரைட்? ஸோ இப்போ நீங்க இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்கான ஆன்சரை போடுங்க. என்ன வரணும் அப்படின்றத காமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இப்போ அகோ அண்ட் பிஃபோர் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான ஆன்சரை காமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க.